அலகம்துல்லா அலகமுதுல்லா அல்லாஹுவினுடைய மாபெரும் கிருபையினால் இருபது தராவிகை நாம் நிறைவு செய்திருக்கிறோம் அலகமுதுல்லா திருகுர்ஆானிலிருந்து இருபத்தி ஐந்து ஜிசுவை நிறைவு செய்திருக்கிறோம் இன்னும் ஐந்து ஜிசுக்கள் பாக்கியாக இருக்கிறது இதுவரை நாம் ஓதிய கேட்ட இருபத்தைந்து ஜிசுவுகளுக்கு உண்டான நிறைவான நல்ல கூலியை அல்லாஹ் நமக்கு வழங்கி அருள் புரிவானாக அல்லாஹ் அதை கபூல் செய்வானாக மிஞ்சி இருக்கிற குரானுடைய ஜிசுவுகளையும் நாம் அல்லாஹுக்கு பொருத்தமாக நிறைவாக ஆரோக்கியமாக நிறைவு செய்வதற்கு அல்லாஹு தால முழுமையான தௌசியத்தை தந்தருள்வானாக குரானுடைய வாழ்க்கை அல்லாஹ் நமக்கு தருவானாக வாழும் காலமெல்லாம் ஆஃபியத்தோடு ஆரோக்கியத்தோடு வாழ அல்லா தௌசியம் செய்வானாக இன்னும் நிறைய ரமவான்களை சந்திக்கிற நசீபை எல்லாம் நமக்கு தருவானாக நாம் இருக்கிற மிக முக்கியமான நல்ல நாட்கள் இனி வர இருக்கிற இந்த நாட்களை உச்சபட்சமாக அமல் செய்து அல்லாவுக்கு பொருத்தமாக கழிப்பதற்கு அல்லா தோஷே செய்வானாக எதிர்நோக்கியிருக்கிற இந்த நாட்களில் லீலத்துள் கதிரை அடைந்து அந்த கதிருடைய இரவில் அமல் செய்து நிறைய நன்மை பெறுவதற்கு அல்லாஹ் இந்த ரமவானில் அல்லாஹ் நமக்கு நசீபை தந்தல்வானாக கண்ணியமிக்க மொின்களே அல்லாஹுடைய நடிகார்களே அல்லாஹுடைய பெரிய கிருவையினால் ரமதானுடைய காலங்களில் மூன்றில் இரண்டு பகுதியை நாம் நிறைவு செய்திருக்கிறோம் அலஹம்துல்லா சும்மா அலஹம்துல்லா இனி முக்கியமான ஒரு பகுதி வர இருக்கிறது ரமதானுடைய கடைசி பகுதி என்பது ரொம்ப முக்கியமான பகுதி பொதுவாகவே எந்த அமல்களை எடுத்துக்கொண்டாலும் அந்த அமல்களினுடைய இறுதி பகுதி ரொம்ப முக்கியமான மனுஷனுடைய வாழ்க்கையில் கூட அப்படித்தான் நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலை செல்லம் ஒரு ஹதீஸை இப்படி சொல்லுவார்கள் இன்னமல் அமாலு பில் ஹவாத்தீம் மனிதர்கள் செய்யக்கூடிய அமல்களில் அதனுடைய பகுதி ரொம்ப முக்கியமானது என்று செல்லல்லா அலி செல்லம் சொல்லுவார்கள் எந்த அமல்களை எடுத்துக்கொண்டாலும் அதனுடைய முடிவை வைத்துத்தான் மனிதனுடைய வாழ்க்கை முடிவு செய்யப்படும் எனவே ரமலானை பொறுத்த வரையில் அல்லாஹூ தாலா இறுதி பகுதியிலே தான் அல்லாஹ் சிறப்பிற்குரிய ரொம்ப நாளை வைத்திருக்கிறான் ஒவ்வொரு நாளும் ஒரு லட்சம் பேர்களை அல்லாஹூ தாலா நரக கடமையானவங்களை அல்லாஹ் சொர்க்கவாசியாக மாத்துறான் என்று வரக்கூடிய ஹதீசில கடைசி நாள்ல அல்லாஹூ தாலா இதுவரை எத்தனை பேர்களை அல்லாஹ் விடுதலை செய்தானோ மொத்தமாக அந்த நாள்ல அல்லாஹ் விடுதலை செய்வான் அப்படின்னு வருது அப்படி சுருக்கமாக சொல்ல போனால் நபிகள் நாயகம் சொல்லல்லாஹு அலேகோ சொல்லம் இந்த கடைசி பத்து நாட்கள்ல தனிப்பட்ட முறையில நிறைய அமல் செஞ்சிருக்கிறாங்க இதுவரை ரமபானுடைய இருபது நாட்களை நாம பயன்படுத்தி இருப்போம் இன்னும் உச்சபட்சமாக நாம் அதை தயாராகணும் அதே சில வருது செல்லி செல்ல மற்ற நாட்கள்ல அவங்க அமல் செய்வாங்க நபியினுடைய குடும்பத்தினர்களும் அமல் செய்வாங்க என்றாலும் கூட ஐக்கம் அகலகு அதே வருது கடைசி பத்து நாட்கள்ல குடும்பத்தினர்களை யாரையுமே செல்லல்லா அழைக்கு செல்லம் அதிகமான நேரங்கள் தூங்க விட மாட்டாங்க பாக்கியமான அந்த நாட்கள்ல வீணாக்கிற கூடாது குடும்பத்தினர்களை ராத்திரி நேரங்கள்ல எழுப்பி விவாதத்தை செய்ய கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்துங்கன்னு சொல்லுவாங்க ஒரு ரெண்டு ரக்காலத்து அந்த கதருடைய இரவுல தொழுகிறதுங்கிறது லைலத்துல் கதிரில் அது எண்பத்தி நாலு வருஷம் பெரிய பாக்கியமானது எனவே தான் அந்த லைலத்துல் கதருடைய இரவு அல்லாஹு தால இந்த கடைசி பத்து நாட்கள்ல அல்லாம் மறைச்சி வச்சிருக்கிறான் இன்று ஓதப்பட்ட இந்த வசனங்கள்ல கூட இன்னும் அன்சல்னா குஃபி லைலத்தின் முபார்கா ஒரு பரக்கத்தான இரவுல இந்த குலான நம்ம இறக்கி வச்சிருக்கிறோம் அப்படிங்கிற அல்லாஹு தால அப்போ அந்த பறக்கத்தான இரவை அடைகிறதுக்கு அந்த பறக்கத்தான இரவை கண்ணியப்படுத்துறதுக்கு தான் அல்லாஹு தாலா எண்பத்தி நாலு வருஷம் என்று அல்லாஹு தாலா நமக்கு ஆஃபர் தந்திருக்கிறான் இப்போ அவ்வளோ பெரிய பாக்கியமான அந்த அமலை நம்ம வீணாக்கிடக்கூடாது இந்த பத்து நாட்கள்ல என்பதற்காக அல்லாஹ் இரட்டி அப்படிங்கிற ஒரு அமலை அல்லாஹால வச்சிருக்கேன் எல்லாமே ஒரு திட்டமிட்டு தான் ஏன்னா எப்படியாவது பள்ளிவாசலனுடைய தொடர்புக்கு கொண்டு வரணும் ரமதானுடைய ஆரம்பத்தில் இருந்தே நம்ம அமல் செய்வோம் தான் ஆரம்பத்தில் இருந்தே பள்ளி தொடர்புல மற்ற காலங்களில் இல்லாத அளவுக்கு மஸ்ஜிதனுடைய தொடர்பு ரமலானுடைய காலங்கள் இருக்கும் ஏன்னா ஒரு மூவின பொறுத்த வரைக்கும் பள்ளிவாசல் என்பது அதுல அந்த மூவின் வெளியே போயிட்டேன்னு சொன்னா அவர் எப்படி மீனை எப்படி தண்ணியில இருந்து வெளியே தூக்கி போட்டால் எப்படி துடிப்பாரோ அப்படி ஒரு துடிப்பு இதயத்தில் ஏற்படணும் பள்ளியை பிரிகிற பொழுது அப்படின்னு செயலா நசனை சொன்னார் அப்ப ஒரு நூமிலுக்கும் பள்ளிக்குமான தொடர்குங்கிறது அவ்வளவு அனோலியமான இதயத்தோடு தொடர்பு உள்ளது அதில் இக்ராமி அளகிசலாம் காபகுல்வாவை கட்டி முடிச்சிட்டு காபாவை கட்டி முடிச்சிட்டு இப்ராய்மளிகி சலாம்னு கேட்டதுவா இப்ராஹிம் மளிஷ்லாம் என்ன கேட்குறாங்க ஃபஜால் அஃதர் கம் என்னன்னா சித்தகுவி இழைக்கும் யாருவா இந்த காபாவை இந்த பள்ளிவான் மக்களின் இதயங்களோடு ஈர்ப்பு உண்டாக்குவாயாக ஈர்ப்பு இருக்காது எப்போதுமே ஒரு முஸ்லீமை இதாக அழைத்து ஒரு ரஜுலை அதாவது ஒரு முஸ்லீம் அடிக்கடி பள்ளிவாசலுக்கு வரலை நீங்க பார்ப்பீங்கன்னு சொன்னா அவர் ஒரு நல்ல மூமின்னு நீங்க சாட்சி சொல்லுங்க மஸ்ஜிதுகள் என்பது ஈமானுடைய அடையாளம் அது மண் அலிஃப அலிஃபகுல்லா பள்ளியோடு ஒரு மூமெனுக்கு இதயத்தோடு தொடர்பு இருக்குமானால் பள்ளி மேலே ஒரு இனம் முறையாக அன்பு இருக்குமானால் அல்லாஹால அவரை நேசிக்கிறான் நான் சொல் நன்றி செல்லவா அரசல் மஸ்ஜிதுகள் என்பது ஒரு மூமினுடைய இதய துடிப்பு அது எனவே தான் ஒரு மூமின் இடம் ஒரு ஒரு இடத்துக்கு வருவதாக இருந்தாலும் சரி ஒரு மூமின் ஒரு மோமின் ஒரு வீடு கட்டுவதாக இருந்தால் அல்லது ஒரு இடத்துக்கு வருவதாக இருந்தால் மூன்று விஷயங்களை அளவுகோலாக வைத்துத்தான் அந்த மோமின் வந்து இது உண்டாகணும் அங்கு போல் அது அதாகணும் ஒரு மோமின் எல்லா நேரங்களிலேயும் மஸ்ஜிதனுடைய தொடர்புல அவ்வளவு ஈர்ப்போடு இருக்க வேண்டும் எனவே அந்த தொடர்பு வேண்டி தான் எப்போ அந்த பள்ளிவாசலனுடைய தொடர்பு அவருக்கு விடுபடுதோ அவர் ஒரு நல்ல மோமின் இல்லைங்கிறாங்க அப்போ ஒரு ஒரு மூமின் ஒரு இடத்துக்கு குடி வருவதாக இருந்தால் மூன்று விஷயங்களை பார்க்கணும் முதலாவது மஸ்ஜித் இருக்குதான் பார்க்கணும் மதரசா இருக்குதான் பார்க்கணும் கபருஸ்தான் இருக்குதான் பார்க்கணும் ஒரு மூமின் ஒரு இடத்து தேர்வு செய்வதாக இருந்தால் ஒரு மகன்லாவை ஒரு இடத்தை தேர்வு செய்வதற்கே மிக முக்கியமாக இந்த மூன்று விஷயங்களை அடிப்படையாக வைக்கிறார்கள் எனவே மஸ்ஜிதுகள் என்பது ஒரு மோமினுடைய பிரதானமான இதயத்தோடு வாழ்வாதாரத்தோடு எல்லா விஷயங்களோடும் தொடர்பான இடம் அது எல்லா காலங்களிலேயும் மஸ்ஜித் மேலே உள்ள ஈர்ப்பு இருந்தாலும் கூட பள்ளிவாச தொடர்புல இருந்தாலும் கூட ரமலானுடைய காலங்களில் இன்னும் கொஞ்சம் விசேஷமாக அதுல இருக்கணும் அதைவிட மேலாக கடைசி பத்தில் வாக்கிக்கும் அரசு மசாஜர் நான் ஏற்கனவே ஜும்மாவில் சொன்னேன் ரமலான் என்று சொன்னாலே அவங்க நாலு விஷயத்தை தான் குரான்ல சொல்றான் ரமலான் என்பது குரானோடு தொடர்பு உள்ளது ரமலான் என்பது நோன்போடு தொடர்பு உள்ளது ரமலான் என்பது துவாவோடு தொடர்பு உள்ளது நான்காவது அல்லா சொல்றான் ரமலான் என்பது வாந்தி ஆக்கி போன பில்ம பள்ளிவாசலோடு பள்ளி எவ்வளவுக்கு எவ்வளவு நேரங்கள் கொடுக்க முடியுமோ மற்ற காலங்கள்ல தான் நம்ம அதிகமாக கொடுக்க முடியறதில்லை அப்ப ரமலானுடைய காலங்கள்ல அதிகமாக எவ்வளவு கொடுக்க முடியுமோ அது நம்ம கொடுக்கணும் அதுக்கு தான் இரத்தி ஒரு அமல் அல்லாஹு தால வச்சிருக்கிறான் இரத்தி என்ன எவ்வளவு நேரம் இருக்கணும் இரத்தி அதனுடைய நன்மைகளை பத்தி ஹதீஸ்ல பாத்தீங்கன்னா அல்லாஹுக்கு நபிகள் நாயகம் செல்லல்லா அலி செல்லம் சொன்னாங்க ரமலானுடைய காலங்கள்ல பத்து நாட்கள் கடைசி பத்து லைலத்தில் பதில தேடணுங்கிற நெய்யத்துல யார் இரத்தி காப்பு இருக்கிறாங்களோ காணக்கைனி செல்லா அலி செல்லம் சொன்னாங்க ரெண்டு ஹஜ்ஜி ரெண்டு உம்ராவுடைய நன்மை ரெண்டு ஹஜ்ஜி ரெண்டு உம்ராவனுடைய நன்மைங்கிறது எவ்வளவு சாதாரணமான விஷயமா அவ்வளவு பெரிய வாக்கியத்தை அல்லாஹு இந்த இரத்திகாஃபுக்கு கொடுக்கிறாங்க எனவே பத்து நாட்கள் இரத்திகாஃபு இருக்கிறதுங்கிறது நபிகள் நாயகம் சல்லாஹு அலிஹி வல்லம் தங்களுடைய வாழ்நாளில் அதிகமான வஃத்து வரைக்கும் இரத்திகாப்பு விட்டதே கிடையாது அந்த கடைசி பத்து நாட்கள்ல தொடர்ந்து செல்லல்ல அலிசலம் ஏத்தி காப்பு இருப்பான் வஃத் ஆகிறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னால தான் செல்லல்ல அலிசலம் ஏத்தி காப்பு இருக்க போறேன்னு சொன்ன உடனே ஆயிஷா அலிகுல்லா அண்ணகா வந்து ரசூலுல்லாட்ட கேட்கிறான் யார் ரசூலுல்லா நாங்களும் ஏத்தி காப்பு இருக்கிறோமே எனக்கும் ஒரு ஏத்தி காப்பு நாங்களும் கேட்கல ஐஷா அம்மா தனக்குன்னு கேட்கிறாங்க ஐஷா அலிகுல்லா உண்ணகா அப்ப எனக்கும் பள்ளிவாசல்ல ஏத்தி இருக்கிற நசீப கொடுங்கல வாய்ப்பு கொடுங்களேன்னு சொன்னாங்க செல்லல்ல அலிசல்லம் அதை அங்கீகரிச்சுட்டாங்க அப்போ பெண்களுக்கு இழத்திக்காப்புங்கிற அமலு பெண்களுக்கும் இருக்கிறது ஆனால் பள்ளிவாசல்லையும் இருக்கலாம் சட்ட ரீதியாக அதற்கான இடங்கள் வசதிகள் சூழல்கள் பெண்களுக்கு தனியான எல்லா வாய்ப்புகளும் வசதிகளும் இருக்குமானால் இன்றைக்கு பொறுத்த வரைக்கும் அதற்கான வசதிகளோ சூழல்களோ கிட்டத்தட்ட நிறைய பள்ளிவாசல்கள்ல கிடையாது அதனால பெண்களை பொறுத்த வரைக்கும் யாத்திகாஃபுங்கிறது அவங்களுடைய வீடுகளில் இருந்து கொள்ளலாம் வீடுகளில் குறிப்பிட்ட ஒரு தனி இடத்தை ஏற்படுத்தி கொண்டு நார்மலான இடமாக இல்லாமல் அந்த கொஞ்சம் ஏதாவது போட்டு கொஞ்சம் உயரமான ஒரு இடமாக ஆக்கி கொண்டு அந்த இடத்துல யாத்திகாஃப் இருக்கிறது பெண்களுக்கான அப்போ யாத்திகாஃபுங்கிறது செலி செல்ல ஆயிஷனாக கேட்டாங்க நாங்களும் யாத்திகாஃப் இருக்கிறவன் யாத்திகாஃபுடைய நோக்கம் என்ன தெரியுமா காலம் எல்லாம் புண்யாவினுடைய தொடர்புல குடும்பத்தினுடைய தொடர்புல எல்லா தொடர்புல இருக்கிறோம் எல்லா தொடர்புகளையும் விட்டுட்டு ஒரு நாள் நம்ம அல்லாஹினுடைய தொடர்புல மட்டும் போக வேண்டிய காலங்கள் இருக்கத்தான செய்யுது எவ்வளோ தொடர்போடு வாழ்ந்தாலும் கூட எவ்வளவு அலுவல்களோடு வாழ்ந்தாலும் கூட எவ்வளவு குடும்பத்தோடு வாழ்ந்தாலும் கூட இந்த உலகம் போகிற இந்த போக்குல இவ்வளவு வேகமான இந்த பயணத்துல கொஞ்சம் கடிவாளம் போட்டு நிறுத்தி ஒரு நாளை நான் இந்த எந்த தொடர்பையும் விட்டுட்டு போகணும் என் குடும்பத்தை விட வேண்டியது இருக்கும் என் சொத்தை விட வேண்டியது இருக்கும் என் வியாபாரத்தை விட வேண்டியது இருக்கும் திடீர்னு ஒரு நாள் எல்லா தொடர்பும் எனக்கு அருந்து போகும் அப்படி ஒரு நாளை நம்ம சந்திக்கணும்னு சொல்ல முடியாது சந்திச்சுதான் ஆகணும் நானும் நீங்களும் சந்திச்சுதான் ஆகணும் இப்படிப்பட்ட தொடர்புகளோடு இருக்கிற நாம எல்லா தொடர்பும் ஒரு கட்டத்தில் நமக்கு கண்ணுக்கு முன்னால இல்லாம இருக்கும்போது அல்லாவுடைய தொடர்பையும் மட்டும் தான் நம்ம போகணும் ஒரு கபருக்கு எனவே அதற்கு உண்டான ஒரு பயிற்சி தான் என்று எழுதுகிறார் எனவே அந்த தொடர்பை துண்டிக்கிறது தான் ஏத்திகாவு இங்கேயும் வந்து உட்கார்ந்துட்டு இணையதளங்களுடைய தொடர்பு விடுறதில்ல மொபைல் தொடர்பு விடுறதில்லை போன்ல பேசிக்கிட்டே இருக்கிறது இது போன்ற ஏசிகாப்பினுடைய பிரயோஜனம் இல்லை யாத்திகாப்புங்கிறது எல்லாத்தையும் விட்டுட்டு அல்லாவுடைய தொடர்புக்கு வாங்க பள்ளிவாசலுடைய தொடர்புக்கு வாங்க இருங்க பத்து நாள் இருக்க முடிஞ்சா இல்லைங்க இல்ல ஒரு நாள் இருக்க முடிஞ்சா இல்லைங்காப்பை பொறுத்த வரைக்கும் ஞாபகம் பள்ளிவாசலுக்குள் வருகிற பொழுது ஏத்திகாவுடைய நெய்யத்துல வந்துட்டா அதுவே ஒரு பெரிய ஏத்திகாப்பா ஆயிடும் ஒரு நிமிஷத்துல இருந்து ஒரு மணி நேரத்துல இருந்து அரை இருந்து ஒரு இருந்து பத்து நாள் வரைக்கும் ஏத்திகாப்பு இருக்காங்க இருந்தா பத்து நாள் மட்டும்தான் இருக்கணும் எனக்கு வாய்ப்பு இல்லையே அப்படின்னு விட தேவையில்லை ஆனால் ஒரு பள்ளி வாசல்ல ஒருவராவது ஏற்றிக்காஃப் இருக்கிறது பரந்து கிஃபாயா சுண்ணத்தை கிஃபாயாங்கிறாங்க அப்படின்னா என்ன இருக்கா ஒரு ஜனாசா வருது ஒரு ஜனாசா வந்து எல்லார் மேலையும் பரது யாராவது சில பேர் நிறைவேற்றணும்னா அந்த ஊருடைய பரது நிறைவேறணும் கடமை அதே மாதிரி தான் இது சுண்ணத்தை கிஃபாயா சுண்ணத்தை கிஃபாயா என்ன ஊர்ல யாராவது ஏத்திக்காப்பு இருக்கணும் ஒரு ரெண்டு பேர் ஏத்திக்காப்பு இந்த பள்ளி வாசல்ல இருந்துட்டாங்கன்னா ஒட்டுமொத்த ஊரையும் அவர் காப்பாத்திட்டார் ஒட்டுமொத்த ஊரையும் காப்பாத்திட்டார் அதீஷ் ஷரீப்ல வருது அபிகல் நாயகம் செல்லா அலிசலம் சொன்னாங்க அல்லா இந்த பூமியில நடக்கிற தவறுகளுக்காக அதாப் இறக்கணும்னு அல்லா முடிவு செய்யறான் ஆனால் மூணு பேர்களை பார்த்து அதாப் அல்லா நிறுத்துறான் ஒன்னு பள்ளிவாசல்ல இருக்கிற ஏத்திக்காப்பு இருக்கிற மக்களை பார்த்து குரான் ஓதக்கூடியவர்களை பார்த்து சிறுவர்களை பார்த்து இந்த மூன்று பேர்களுக்காக அதாவது அல்லா நிறுத்தலாம் சொல்லலாம் எனவே அத்தி காப்பு இருக்கிற பொழுது கிடைக்கிற பெரிய நன்மை என்னன்னா தொழுகையை எதிர்பார்த்து இருக்கிற நன்மை கிடைக்கும் இப்போ ஒரு தொழுகைக்கு முன்னால பத்து நிமிஷத்துக்கு முன்னால வந்து உட்கார்ந்து நம்ம தொழுகை எதிர்பார்த்த தொழுகையில் இருக்கிற மாதிரி தான் தொழுகை இந்தி வாரம் சொல்ல தொழுகை எதிர்பார்த்து இருக்கிறது அது தொழுகைக்கான நன்மை தான் இப்போ அத்தி காப்பு இருக்கிறவங்க பாருங்க அசர் வரைக்கும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறார் அசன் இருந்து எதிர்பார்த்து எதிர்பார்த்து நாலு மணி நேரம் அவர் தொழுகையில அது அவ்வளவு பெரிய வாக்கியம் அவ்வளவு நன்மை காலத்தில் அவ்வளவு நன்மை அல்ல ஒரு நாள் கொடுக்க முடியாது ஒரு அரை நாள் முடியாது எவ்வளவு தூரம் பள்ளிவாசல் தொடர்புக்கு வர முடியுமோ எடுக்க முடியுமோ எடுங்க பெரிய பாக்கியமானது யாத்திகாப்பை பொறுத்த வரைக்கும் மூணு வகையான யாத்திகாப்பு இருக்குது வாஜி கட்டாயமான யாத்திகாப்பு கட்டாயமான யாத்திகாப்பு இன்னொரு ஏத்திகாப்பு இருக்கு சுண்ணச்சு மாக்கலா இன்னொரு ஏத்திகாப்பு இருக்கு நஃபிலான ஏத்திகாப்பு வாஜிபான ஏத்திகாப்பு என்ன ஒரு நேர்ச்சி பண்ணிருக்கிறோம் யாருலாம் இந்த காரியம் நடந்தா இப்படி ஒரு ஏத்திகாப்பு இருக்குது ஞாபகம் வச்சுக்கோங்க இதுக்கு பேர் நதிர் நேர்ச்சி ஏத்திகாப்புன்னு சொல்லுவாங்க இது இதுதான் முதல் தரமான கட்டாயம் வாஜிபுன்னு சொல்லுவாங்க கடமையில யாருலாம் எனக்கு இந்த காரியம் நடந்துட்டா நான் ஒரு நாள் பள்ளிவாசல்ல ஏத்திகாப்பு இருக்கிறேன் அப்படி நியத்து பண்ணிட்டேன்னு வைங்க அந்த காரியம் நடந்துருச்சுன்னா ஒரு நாள் வந்து எத்தி இருக்கிறது வாஜிப் அதை விடக்கூடாது அதில் துமர் அலி அல்லாவு சொன்னாங்க ரசூல்லாட்ட வந்து அரசூலல்லா அறியாமை காலத்தில் ஜாகிலியா காலத்தில் நான் ஒரு நாள் ஏற்றி காப்பு இருக்கணும்னு நியத்து பண்ணியிருக்கிறேன் என் ரசூலல்லான்னு செல்லல்லா அலி செல்லம் ஓஃபி நதரக் முதல்ல நேர்ச்சியை போய் நிறைவேற்றிருங்க ஏற்றி காப்பு இருந்துருங்க நாங்கள் செல்லல்லா எப்போ எப்பவுமோ செஞ்சதை இப்போ வந்து சொன்னப்போ ஏற்றி காப்பு இருந்தால் என்ன செய்யாது உங்கள் மேலே இருக்கிற கடமைங்கிறாங்க உங்கள் மேலே இருக்கிற வாஜிபு

அல்லாஹுவினுடைய பொருத்தத்தை மட்டும் நாடி ஒரு நாள் யார் இருப்பாரோ அல்லாஹ் அவரை விட்டு வெகு தூரம் நரகத்தை தூரமாக்குவான் நாங்கள் சொல்லலாம் சின்ன விஷயம் தான் எனவே மஸ்ஜிதில் வந்து உட்கார்றது அத்திக்காப்பு இருக்கணுங்கிற நீயத்தில் வந்து உட்காருகிற பொழுது சில சுண்ணத்துக்கள் மஸ்ஜிதுனுடைய ஒழுங்குகள் ஒழுக்கங்களை எல்லாம் பேணணும் பள்ளிவாசலுக்குள்ளே வருகிற பொழுது ஏத்திகாப்போட ஈயத்து துவா ஓதிட்டு செலவாத்தோடு பள்ளிவாசலுக்கு வந்து லெக்கில் செய்கிறது குரான் ஓதுறது தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்த்துக்கிறது இன்யாவுனுடைய பேச்சுக்களை தவிர்த்துக்கிறது சப்தத்தை தவிர்த்துக்கிறது இப்படியெல்லாம் பல்வேறு மஸ்ஜிதனுடைய ஒழுங்குகளை ஒழுக்கங்களை பேணும் எனவே நிறைய நன்மைகள் தருகிற இந்த யத்திகாசனுடைய நோக்கம் எப்படியாவது லேலத்தில் பதிரை அடைவது லெயிலத்தில் சில பேர் சொல்லுவாங்க ராத்திரி மட்டும்தான் வந்து என்னால் ஏத்திகாப்பிற்கு தாராளமாக இருங்க மதுரை இருந்து சஜிர் வரைக்கும் ஏற்றி காப்பிருங்க மறுக்க முந்தும் தான் இருக்கணும் அப்படித்தான் இருக்கணும் இத்திரை நாள் இருந்தால் தான் இருக்கணுங்கிறது அதாவது ஆயிஷா நாய் வந்து ரசூல் கேட்டாங்க யார் ரசூலா நாங்களும் ஏற்றிக்கா நானும் ஏற்றி காப்பிருக்கேன் சரி நீங்கள் அப்புறம் கொஞ்சம் நேரம் அஃசா நாய் கேள்விப்பட்டு வந்து ஆஷா நாய்கிட்ட வந்து எனக்கும் கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணி வாங்கி கொடுங்க நான் ரசூள் உள்ளாட்டை நானும் ஏற்றி காப்பிருக்கேன் சில அரசு அஃப்ஸாவும் கேட்குறாங்க சரி அப்சாவுக்கும் அனுமதி கொடுத்துட்டாங்க அதுக்கு பின்னாலும் அடுத்து செய்யணும் அடிகள் தான் இப்படியே ஒவ்வொருண்ணா செல்லாலேசன் தொழுந்து முடிச்சுட்டு பள்ளிவாசலுக்கு வந்து பார்த்தா கூடாரம் கூடாரமா பூரம் எல்லா மனைவிமார்களும் அடிச்சு உட்காந்துருக்கான் செல்லாலே சில முதல்ல கொடுத்து ஆயிஷா நாய்க்கு மட்டும்தான் ஒரு பொம்பளை ஓகே ரெண்டு மூணு ஒரு பெண்கள் ஒரு இடத்துல ஒன்று சேர்ந்தா இங்கே என்ன விவாதம் நடக்கும் செல்லாலை சொன்னாங்க இவங்க எல்லாம் என் தொழுவிக்கும் வந்த மாதிரி தெரியல கூடாரத்தை கூறம் காலி செல்ல செல்லலாசன் நாலஞ்சு பேர் பொம்பளைங்க ஒரு இடத்துல சேர்ந்தா இவாவத்து நடக்காது பள்ளிவாசலுக்குள்ள பேசுறது துன்மியா பேச அதை பேச எல்லா அக்பர் இங்க ஒரு நம்ம பள்ளிவாசல நம்மளே பார்த்தோம் மஸ்ஜிதுக்கு மேலே அன்னைக்கு பெண்களுக்கு கொடுத்தா அல்லாஹ் அக்பர் சத்தம் சத்தம் அப்படி சத்தம் பள்ளிவாசலுடைய கண்ணியத்தையும் பேண்டது இல்லை மஸ்ஜிது நம்ம எவ்வளவோ சொல்லிட்டோம் வந்து கூற விசாரிக்கிறது குடும்பத்தை பத்தி விசாரிச்சுக்கிறது பேசுறது அந்த இடமா ஆக்கி கிளம்பலான்னு ஆக்கி மஸ்ஜி செல்லாடு சில அழகா கணிச்சாங்க ஐஷா நாய்க்கு கொடுத்தாங்க அப்புறம் அப்சா வந்தாங்க அப்புறம் ஜெய்னப் வந்தாங்க இப்படியே எல்லாம் கூடார வந்துருச்சு சொன்னாங்க இது விவாதத்தை செய்யற கூட்டம் மாதிரி தெரியலன்னு உலகத்திலேயே பரிசுத்தமான பெண்கள் தாய்மார்கள் அவங்கள விட வேற யாரும் பரிசுத்தானவங்களும் இருக்க முடியும் அவங்களே சொல்லிட்டாங்க நீங்க எல்லாம் பள்ளிவாசலுக்கு வந்தா இதுதான் நடக்கும் நீங்க நாலஞ்சு பேர் நீங்க சேர்ந்துட்டீங்கன்னா பேசத்தான் தேவையில்லாத வெளி தான் கொண்டு வருவீங்க கூடாரத்தை காலி பண்ணுங்க நானும் என் கூடாரத்தை காலி பண்ணிடுறேன் நான் இந்த வருஷம் ஏத்துக்காப்பு இருக்கலாமான்ட்டாங்க செல்லலாது நானும் இருந்தா தானே பிரச்சனை நானே ஏத்துக்காப்பு இருக்கேன் ஒவ்வொரு வருஷத்துக்கு முன்னாடி செல்லலாது ஏத்துக்காப்பு இருக்கல மறு வருஷம் ரமதான்ல கடைசி வருஷம் இந்த பத்து நாளையும் சேர்ந்து கதா செஞ்சான் ஏத்தி காஃபி இருந்துட்டு முடிச்சேன்னா அது வாஜிபாயும் கட்டாயமாயும் கண்டிப்பா அது செஞ்சாலும் சில ஒரு ரிவாயத்துல சவ்வாலில் பத்து நாள் இருந்தாங்கன்னு ஹதீஸ்ல வருது இன்னொரு ரிவாயத்துல மறு வருஷம் இருபது நாள் இருந்தாங்கன்னு ஹதீஸ்ல இருக்கு மறு வருஷம் சிறந்த ஆட்சி விறுவனா எத்திகாப் எனவே யத்திகாப்ங்கிற ஒரு உயர்ந்த ஒரு அமல் அது நம்முடைய வாழ்க்கையில் பெரிய பாக்கியமானது நமக்கு கிடைத்த பெரிய சந்தர்ப்பம் எனவே கடைசி பத்து லைலத்துள் கதிர் இருக்குது ஏத்திக்கா இருந்தால் கதிர் அல்ல உங்களுடைய வீடுகளில் வாய்ப்பு கிடைக்க இரவு நேரங்களில் கதிருடைய இரவுகளில் கூறாமல் பயனுள்ளதாக பாக்கியமானதாக தஜ்ஜத்து நஃபீல் போன்ற கொண்டு கொண்டதை பாக்கியமாக ஆக்க வேண்டும் எல்லாம் இல்லாமல் ரபுல் ஆலமீன் எதிர்நோக்கி இருக்கிற அந்த கடைசி பத்து நாட்களை ரொம்ப பிரயோஜனமாக பாக்கியமாக கழிப்பதற்கு அல்லா தௌசிக் செய்வானாக அல்ஹம்துலில்லாஹி ரபுல் ஆலமீன் அசலம் السلام عليكم ورحمة الله وبركاته اللهم تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا والركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتمم تقصير أعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الأبرار وصلى الله وسلم على سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله, وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد